தமிழகத்தில் விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல பதிவானதை நம்ம பார்த்தோம். நேற்றைய தினங்கள்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல குறிப்பா இரவு நேரங்கள் நள்ளிரவுல இடைவிடாத மழை பொழிவு தொடர்ந்து தீவிரமாகிக் கொண்டே இருந்தது. ஆரம்ப கட்டத்துல கனமழையாக தொடங்கி பிறகு மிதமான மழை மற்றும் லேசான மழையாக இரவு நள்ளிரவு வரை நீடித்ததை நம்ம பார்த்தோம். இந்த மழை பொழிவு இன்றும் பரவலாக சில இடங்கள்ல விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கும். இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த மழை பொழிவு இருக்கு, எப்பொழுது இயல்பு நிலை திரும்பும், உள் மாவட்டத்துக்கு மழை எப்போ தீவிரமாக போகுது, தென் மாவட்டத்துல மழை எப்போ பெய்யும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் கண்டிப்பா நம்ம சொல்றோம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பட்டனை கொஞ்சம் எல்லாருமே கிளிக் பண்ணுங்க. ஒரு சிலர் மட்டும்தான் நீங்க லைக் பண்றீங்க, எல்லாருமே நீங்க அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக இன்றைய தினத்திலும் தமிழகத்தினுடைய கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக விட்டுவிட்டு சாரல் மற்றும் மிதமான மழையாக பதிவாகும். ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழை எதிர்பார்க்கப்படுது. ஆனா நீங்க இதுவே உள் மாவட்டங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் கனமழையும் புரட்டி போடும். தமிழகத்தில் இன்றும் ப பரவலாக பல்வேறு மாவட்டத்திலும் மழையினுடைய தீவிரமானது நீடிப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஏற்கனவே கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்த நிலையில், குறிப்பாக சென்னை முதல் நாகப்பட்டினம் வரைக்கும் நீங்க கடலோர பகுதிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய இடத்துல எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் மூன்று சென்டிமீட்டர்ல இருந்து நான்கு சென்டிமீட்டருக்குள்ளாக மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. இது எதிர்பார்த்த அளவு மழை பொழிவு நமக்கு பதிவாயிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம அதிகபட்சம் ஐந்து முதல் ஆறு சென்டிமீட்டர் மழை எதிர்பார்த்தோம். இப்போ நான்குல இருந்து ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாயிருக்கு. இன்றைக்கு வந்து ஓரிரு இடங்கள்ல பரவலாக மழை பெய்து ஒரு சென்டிமீட்டர் அல்லது இரண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகும். எதிர்பார்த்த அளவு ஐந்து முதல் ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிவு கடலோரங்கள்ல கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஏற்கனவே நமக்கு எண்பது சதவீதம் வரைக்கும் மழை பெய்துவிட்ட நிலையில் இன்னும் இருபது சதவீதம் இன்றைக்கு கடலோர மாவட்டத்துல பதிவாகும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்தில் இன்று சற்று கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் என்று வட தமிழக உள் மாவட்டங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. ஏன்னா வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்று மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம், அதே மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களில் மிதமான மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போகுது. எதிர்கொள்ற தயாராக இருங்க. நேற்றைய தினத்துல எப்படி கடலோர மாவட்டத்துல மழை பதிவாச்சோ இன்றைய தினத்துல உள் மாவட்டங்கள்ல பரவலாக மழை வாய்ப்பு அதிகரிக்கும். Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பொழிவு மிதமான மழையாக இருக்கும்.
ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது ஓரிரு இடங்கள்ல சற்று கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். வட தமிழக உள் மாவட்டங்களில் மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழை வரைக்கும் இன்றைக்கு பதிவாகும். தென் மாவட்டத்துல இன்னைக்கு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய போகுது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை எடுத்துக்கிட்டோம்னா எல்லா இடத்துலையும் மழை எதிர்பார்த்துடாதீங்க. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பகுதியாக தான் லேசான மழை, மிதமான மழை பெய்யும். அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் பகுதியாக மட்டும் மிதமான மழை பொழிவுகள் தென் மாவட்டத்தில் ஆங்காங்கே விட்டு விட்டு பதிவாகும். ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பகுதியாக பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா வட தமிழக கடலோர மாவட்டங்கள். இங்க வந்து இன்றைக்கு மழை தீவிரம் நேற்று விட இன்றைக்கு மழை தீவிரம் அதிகமா இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இன்னைக்கு கொஞ்சம் மழை தீவிரம் குறைஞ்சிரும். நேற்று அளவுக்கு இன்னைக்கு இருக்காது. ஓரளவு நமக்கு மழை தீவிரம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. வட தமிழக கடலோரங்களில் சாரல் மற்றும் மிதமான மழை மட்டும் அவ்வப்போது நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். வானம் மேகமூட்டமாக இருக்கும். மிக அருமையான வானிலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிலவ போகுது. வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவுகளாக இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்கிறோம். அடுத்ததாக நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வானம் மேகமூட்டமும் சாரல் மழை மற்றும் மிதமான மழையாக இருக்கும் அவ்வப்போது. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் சில இடங்களில் மட்டும் பகுதியாக நமக்கு மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். விட்டு விட்டு லேசானது முதல் மிதமான மழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் விட்டு விட்டு லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். சில இடங்கள்ல கனமழையாகவும் சில இடங்கள்ல மிதமான மழை மற்றும் லேசான மழையாகவும் கண்டிப்பாக பதிவாகும். வட தமிழக கடலோரங்களிலும் டெல்டா மாவட்டத்திலும் சாரல் மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்பு. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா பகுதிகளில் விட்டு விட்டு சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவுகள் கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே தொடர் மழை பொழிவுகள் கடலோர மாவட்டத்தில் இன்று சாரல் மற்றும் மிதமான மழையாக சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் சாரல் மற்றும் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஏற்கனவே மூன்று முதல் நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்த நிலையில் இன்றைக்கு ஓரிரு சென்டிமீட்டர் மட்டும் நம்ம எதிர்பார்க்கிறோம் மழை பதிவாகலாம் என்று. அதனால தொடர்ந்து நமக்கு மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட் போன்றதுக்கான வாய்ப்புகள் தமிழகத்திற்கு கிடையாது. சிறிதளவே நமக்கு மழை பொழிவானது பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டம். தென்காசி மற்றும் தேனி மாவட்டங்களில் சாரல் மற்றும் மிதமான மழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். தென்காசி மற்றும் தேனி மாவட்டங்களில் சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி வந்து மேற்கு தொடர்ச்சியில மிக கனமழை கிடையாது, சாரல் மற்றும் மிதமான மழை தான். பனிப்பொழிவு தொடர்ந்து எல்லா நாளுமே நீடிக்கும். உள் மாவட்டங்களாக இருந்தாலும், தென் மாவட்டங்களாக இருந்தாலும், மேற்கு தொடர்ச்சியாக இருந்தாலும், கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் மழை தற்பொழுது பெய்தாலுமே கூட பனிப்பொழிவுங்கிறது அதிகாலையில கண்டிப்பா இருக்கதான் செய்யும். ஆனா எப்போ ரொம்ப தீவிரமா இருக்கும்னா இருபத்தி ஏழாம் தேதி மற்றும் இருபத்தி எட்டுல இருந்து நமக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். காரணம், மழை எல்லாமே நமக்கு முடிவுக்கு வருகிறது. இந்த மழை முடிவுக்கு வருவதன் காரணமாக நமக்கு மழை வாய்ப்புகள் நமக்கு எல்லாமே முடிவுக்கு வந்து பனிப்பொழிவு மறுபடியும் தீவிரமடைய போது இயல்பிலிருந்து ஒரு டிகிரி செல்சியஸ் முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைந்து காணப்படும். பிப்ரவரி இரண்டாவது அல்லது மூன்றாவது வாரம் வரைக்கும் இந்த பனிப்பொழிவு தொடர்ந்து தமிழகத்தில் நீடிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சென்னை, செங்கல்பட்டு, நாகப்பட்டினம், விழுப்புரம் போன்ற கடலோரங்களில் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. மூன்றிலிருந்து நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. ஒரு சில உள் மாவட்டத்துல ஒரு சென்டிமீட்டர் மற்றும் ரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாயிருக்கு நம்ம பார்க்கிறோம். சென்னை பகுதிகளில் பெரும்பாலான இடங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் மழை நேற்றைய தினத்துல பதிவாச்சு. எல்லா இடங்களுமே நம்ம ஒவ்வொரு பேரா சொல்லணும் அப்படின்னா நாள் முழுவதும் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா ஊர்களிலும் எல்லா பகுதிகளிலும் சென்னை முழுவதுமாக நமக்கு மழை பொழிவு கொட்டி தீர்த்தது. தொடர்ந்து இன்றைக்கு விட்டு இன்றைக்கு வந்து விட்டு விட்டு மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். செங்கல்பட்டிலும் அதே போல நாகப்பட்டினம், விழுப்புரம் போன்ற அனைத்து கடலோரங்கள், கடலூர் மாவட்டங்களில் கூட நமக்கு இரண்டு முதல் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவுகள் பதிவாகி இருக்கிறது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்பொழுது முதல் இயல்பு நிலை திரும்பும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்த்தாகணும். தமிழகத்தில் நாளை முதல் படிப்படியாக பெரும்பாலான மாவட்டங்களில் இயல்பு நிலை திரும்பிவிடும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் வானம் மேகமூட்டமாகவும் அவ்வப்போது லேசான மழை, மிதமான மழையாக இருக்கும். நாளையிலிருந்து நிறைய மாவட்டங்கள்ல இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பிடும். அதனால வந்து மழை வருமா வராதா ப்ரோ அப்படின்லாம் நீங்க கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் நாளைய தினத்திலிருந்து நமக்கு எல்லாமே முடிவுக்கு வந்து இயல்பு நிலையானது திரும்ப ஆரம்பிச்சிடும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தனியாவே நம்ம கொடுத்துருக்கிறோம். இப்போ உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்க வாங்கி பயன்பெறுங்க. ஐம்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறோம். ஸோ நம்ம சேனல்ல ஸ்டோர் ஆப்ஷன் போயிட்டு அதில் நீங்க வந்து ப்ராடக்ட்ஸை கிளிக் பண்ணி நீங்க பயன்பெறலாம்.